திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருப்புகலூர், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். குறி கலந்த இசை பாடலினானசையாலிவ் உலகெல்லாம் நெறி கலந்ததொரு நீர்மையனாயெருதேறி பலி பேணியே முறி கலந்ததொரு தோளரை மேலுடையானிடம் மொய் மலரின் பொறி கலந்த பொழில் சூழ்ந்தயலே புயலாரும் புகலூரே. காதிலங்கு குழையன் இழை சேர்த்திரு மார்பல் ஒரு பாகம் மாதிலங்கு திருமேனியினான் கருமானில் உரையாடையே மீதிலங்க அணிந்தானிமையோர் தொழமேவும் இடஞ்சோலையே போதிலங்கு நசையால் வரி வண்டிசை பாடும் புகலூரேயே. பண்ணிலாவும் மறை பாடலினானிறை சேரும் வளையங்கையே பெண்ணிலாவும் உடையான் பெரியார் கழல் என்றும் தொழுதேத்தக உன்னிலாவியவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன் இடம் என்பகர் மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகழூரேயே. நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார்தம் அரண் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையா முனிந்தானே உலகுய்ய காரின் மல்கு கடல் நஞ்சமுதுண்ட கடவுள் இடம் என்பகர் ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வெய்தும் புகழூரேயே. செய்ய மேனி வெளிய பொடி பூசுவர் சேரும் அடியார் மேயே பைய நின்ற வினை பாற்றுவர் போற்றி செய்தென்றோ பணிவாரேயே. மெய்ய நின்ற பெருமானுரையும் இடம் என்பர் அருள் பேணியே பொய்யிலாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகழூரே.
கழலின் ஓசை சிலம்பின் ஒலியோசை கலிக்க பயில் காணில். குழலின் ஓசை குரல் பாரிடம் போற்ற குனித்தாரிடம் என்ப. விழவின் ஓசை அடியார் மிடை ஊற்று விரும்பி பொலிந்தெங்கும். முழவின் ஓசை முன்னீர் உயர்வேத முழங்கும் புகலூரேயே. வெள்ளம் மார்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடியே. உள்ளம் மார்ந்த கடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தம்தெம். கள்ளம் மார்ந்து கழிய பழி தீர்த்த கடவுள் இடம் என்பகர். புள்ளையார்ந்த வயலில் விளைவாழ்வலம் மல்கும் புகலூரேயே. தென்னிலங்கை அரையல் வரை பற்றி எடுத்தான் முடி தின்தோள். தன்னிலங்கு விரலால் நெறிவே திசை கேட்டல் அருள் செய்த. மின்னிலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் என்பக. பொன்னிலங்கு மணி மாளிகை மேல் மதி தோயும் புகலூரேயே. நாகம் வைத்த முடியானடி கை தொழுதேத்தும் அடியார்கள். ஆகம் வைத்த பெருமான் பிரமல் நொடு மாலும் தொழுதேத்த. ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மானிடம் போலும். போகம் வைத்த பொழிலில் நிழலான் மதுவாரும் புகலூரேயே. செய்தவத்தர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருளல்லா. கைதவத்தர் மொழியை தவிர்வார்கள் கடவுளிடம் போலும். கொய்து பத்தர் மலரும் புனலும் கொடு தூவி துதி செய்து. மேதவத்தின் முயல்வார் உயர்வானகம் எய்தும் புகலூரேயே. புற்றில் வாழும் அரவம் மறையார்த்தவன் மேவும் புகலூரேயே. கற்று நல்லவர் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் மாலையே.
பற்றி என்றோம் இசை பாடிய மாந்தர் பரமன் அடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடொழியா புகழ் ஓங்கி பொலிவாரே. குற்றமின்றி குறைபாடொழியா புகழோங்கி பொலிவாரே. திருச்சிற்றம்பலம். இறைவி கருந்தார் குழலி அம்மை உடனுறை இறைவர் கோணபிரான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.